Seema பொம்பளை மேட்டரில் சிக்கி சின்ன பெண்ண ஆகிறான் சீமா.
சிக்கனா சீமான வச்சு செஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடாது.
நீ செஞ்சது தப்பு இல்ல? என்ன பெரிய தப்பு? தேனா வளர்த்த வீணாக்கி போட்டிய. ஏப்பா, அத ஒரு ஜாலியா எடுத்துக்கிறப்படாதா?
அவன் சீமான்ற பேர் போய் இப்போ எல்லாம் ஊரில் சாமான்னு கூப்பிடுறாங்க அவனை. இவெல்லாம் ஒரு தலைவன், இவனுக்கெல்லாம் நீங்கள் ஓட்டு போடணும். அதை கேட்கறதுக்கு பத்து பேர் ரோட்டில் சுற்றுறான, வெக்கமா இல்லை? என்னடா பண்ணீங்க? அவனுக்கு என்ன வேலை? அவன் பாட்டுக்கு வர இம்போர்ட்டட் காரெல்லாம் ஏறி உட்காந்து சுற்றணும். உலகம் பூரா இருக்கிற விடுதலை புலி ஆதரவு வர பணம் கொடுக்குறான், அதை அவன் சேமித்து வச்சுக்கிறான்.
என் தேசத்தில் முளைத்த சூரியனே பிரபாகரா, உன் தியாகம் சொல்ல வார்த்தை இல்லை பிரபாகரா.
இவன் ஒரே நாள் இப்போ இருபத்தாறு தேர்தல் வரும் இல்லை, இரநூத்தி முப்பத்தி நாலு எருமை மாட்டில் நூற்றி பதினேழு பொம்பளை, நூற்றி பதினேழு ஆம்பளை. ஒரே ஸ்டேஜில் நிற்க வச்சு கையை காட்டி அவன் பாட்டு மயராச்சான்னு வீட்டுக்கு போயிடுவான். இவன் பூரா சேர்த்து வச்சுக்கிற சொத்து, தாத்தா சேர்த்தது, அப்பன் சேர்த்தது எல்லாத்தையும் விற்று நாசமாக போயிடுவான்.
ஆமா, எல்லாத்தையும் புடிங்கன்னு தான் அனுப்புவாரு.
அதுக்கப்புறம் இவன் மறுபடியும் அதே காரில் தான் போவான். இல்லைன்னா எங்கே பிறந்தவன் இங்கே திருவத்தூரில் அவன் தலையெழுத்து எப்படி இருந்துக்குது பார். அவன் வேற எங்கன்னா இருந்தால் தப்பிச்சிருப்பானா? இங்கே திருவத்தூரில் வந்து யார்கிட்ட? பரசுராமன் புள்ள கேபிபி சாமியோட தம்பி ஏபி சங்கர்கிட்ட நின்று அட மானங்கட்டங்க அக்காலா ஓழி கட்சி நட்ட துப்பு கட்ட நாய்களா. அதில் வேற பத்திரிக்கைலாம் ஆ seeman ஜெயித்து விடுவார், seeman ஜெயித்து விடுவார். மயிரை பிடுங்கி நட்டு நிற்க வச்சு அவனை விரட்டி விட்டவர் இது உங்கள் முன்னாடி உட்காந்துருக்கார்.
ஐயா, அதெல்லாம் இங்க வர வேணாம் ஐயா, நான் வர்றேன் சாமி. அங்க சிக்கிட்ட சிரிச்சபடி சாக வேண்டிதான்.
வருகின்ற சட்டமன்ற தேர்தலுக்கு நாதகவில் நான் சொல்பவர்கள்தான் வேட்பாளர்கள் என seeman திட்டவட்டமாக பேசியிருக்கிறார்.
நீங்க பே- நீங்களே இப்படி பேசினா எப்படின்னு? களத்துல
நான் தான் பேசுவேன், நான் தான் பேசுவேன். என்ன நீங்க என்ன நீங்க சொல்றதை நான் கேட்கறதுக்கு நிக்கிறேன் நினைக்கிறேன். நீ
இப்ப களத்துல வேலை பாக்குறவங்களுக்கு மதிப்பு கிடையாது. கடைசி வரை சோறுட்டி ஒட்டி ஓட்டிட்டே இருக்கணும்.
நீ நீ வெட்ட வேணா போடா, ஒட்ட வேணாம் போடா, போடா, நீ ஒட்ட வேணாம்டா போடா.
என்னன்னா
நான் ஒன்னே ஒன்று சொல்லுவேன், அடங்கொம்மால
நாம் தமிழர் கட்சியின் சார்பில் வருகின்ற மே பதினெட்டாம் தேதி கோவையில் மாபெரும் ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்த திட்டமிட்டிருக்கிறார். அதன் தலைமை ஒருங்கிணைப்பாளரான seeman அவர்கள்.
என்னடா பொதுக்குழு செயற்குழு இந்த நாய்ங்க பண்ற இம்சை தாங்க முடியல.
இதற்கு தமிழர்களின் பேரெழுச்சி பொதுக்கூட்டம் என்று அதற்கு தலைப்பிட்டு அதற்காக அந்த கோவையில் நடைபெறக்கூடிய அந்த பொதுக்கூட்டத்திற்கு அந்த கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களை அழைத்து அதற்கான ஆலோசனை கூட்டத்தில் இன்று ஈடுபட்டார்.
வெளி பஸ் ஸ்டாண்டை சேர்ந்த பிச்சைக்காரர்களின் தலைவர் இப்போது தலைவருக்கு பொன்னாடை போர்த்துவார்.
என்னையா ஹால்ல யார விடுறதுங்கிற விவசாயம் இல்லையா சார்? ஏதோ உதவி கேட்போர் சங்கம்னு பணத்தை கட்டிட்டு போனாங்க, கடைசியில பார்த்தா பிச்சைக்கார கூட்டமா இருக்கு சார்.
அப்போது அந்த பொதுக்கூட்டம் எப்படி நடைபெற வேண்டும் என்பதற்கான அறிவுரைகளை வழங்கிய seeman, அதே சமயம் சமீப காலமாக நாம் தமிழர் கட்சியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த வேட்பாளர் தேர்வு குறித்த சர்ச்சை குறித்தும் சில விஷயங்களை பேசினார். அது குறித்து பேசிய போதுதான் நான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு எந்த தொகுதியில் யார் வேட்பாளர் என நான் சொல்கிறேனோ அவர்கள்தான் வேட்பாளராக நிற்பார்கள். அப்படி பிடிக்காதவர்கள், அதற்கு விருப்பப்படாதவர்கள் வேறு கட்சிக்கு செல்லலாம் என்றும்.
அப்படிலாம் போக முடியாது. களத்துல என்ன நடக்கும் நம்ம கேள்வி கேட்பதான் கேட்க தான் செய்வோம். நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி ஆளை போடுங்க, அவ்வளவுதான்.
யார போட? போட முடியாது.
யாருன்னா போடுங்க.
இப்ப என்னடா செய்வேன்? போட முடியாது, என்னடா செய்வேன்? இப்ப
அது அதை போட முடியாது.
நான் போ நான் நிறுத்துற ஆளுக்கு வேலை செய்ய முடிஞ்சா செய்யல, வெளியேறி போயிட்டு இரு.
ம்.
கேள்வி கேட்ப கேள்வி கேட்பேன்னு என்ன நக்கல் பண்ணிட்டு இருக்க நீ என்னைய?
பழனிசாமி, என்ன அர்த்தத்தில் நீ இப்படி பேசுற? எதுக்கு நீ வர வர இப்படி பேசி பழகுற?
அதிலும் மிக முக்கியமாக நாம் தமிழர் கட்சியிலிருந்து வந்தால் உடனடியாக மு க ஸ்டாலின் அவர்கள் திமுகவில் வேட்பாளராக போட்டியிட வாய்ப்பு தருவார் என்றும்,
எவன் சொன்னா?
நானே சொல்லிக்கிட்டேங்க.
ம்.
ஐயோ,
அதே போல விஜய் தொடங்கி இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகம் கட்சியிலும் வாய்ப்பு கிடைக்கும் என்று கூறிய seeman, அப்படி கிடைக்கவில்லை என்றால் சொல்லுங்கள், நானே கூட நாம் நாம் தமிழர் கட்சியிலிருந்து செல்பவர்களை அங்கே சேர்த்துவிட்டு அவர்களுக்கு வேட்பாளராக பதவியை வாங்கி தருகிறேன் என்றும் அவர் கூறியிருக்கிறார்.
பொட்டல ஓட்டுற நாயே, என்ன பார்த்தா உனக்கு நக்கலா தெரியுதாடா?
மேலும் இது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு தொகுதி கொடுக்கக்கூடிய அந்த வேட்பாளர்கள் அந்த தொகுதியில் நிச்சயமாக வென்றே ஆக வேண்டும் என்றும் கூறியிருக்கிறார். அப்படி வெற்றி பெற்று வருபவர்களை பல்லக்கில் ஏற்றி மாலை போடுவதாகவும், ஒருவேளை வெல்ல முடியாமல் தோற்றுவிட்டால் அவர்களை பாடையில் ஏற்றி மாலை போடுவதாகவும், அப்படி வெற்றி பெற்று வருபவர்களை பல்லக்கில் ஏற்றி மாலை போடுவதாகவும், ஒருவேளை வெல்ல முடியாமல் தோற்றுவிட்டால் அவர்களை பாடையில் ஏற்றி மாலை போடுவதாகவும் குறிப்பிட்ட seeman,
இல்ல கொஞ்சம் எக்கச்சக்கமா தான் போய்கிட்டு இருக்கு.
எப்படி இருந்தாலும் மாலை போடுவது கன்ஃபார்ம் என்று கூறியவர், அந்தந்த தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும் என்பதை நீங்கள் உறுதி செய்ய வேண்டும், அப்படி இல்லை என்றால் கொஞ்சமாக நீங்களாகவே பால்டாயிலை குடித்துவிட்டு படுத்து விடுங்கள் என்றும்.
வெற்றி பெற வேண்டும் என்பதை நீங்கள் உறுதி செய்ய வேண்டும். அப்படி இல்லை என்றால் கொஞ்சமாக நீங்களாகவே பால்டாயிலை குடித்துவிட்டு படுத்து விடுங்கள் என்றும் நாதகவில் இருக்கக்கூடிய இந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் இந்த பொதுக்கூட்டத்தின் போது அவர் கூறினார். மேலும் அந்த நடைபெறக்கூடிய இந்த பொதுக்கூட்டத்தில் சரியான விதத்தில் பேனர்களை பயன்படுத்த வேண்டும் என்றும், தழுதலைகள் போல முடியை விதவிதமாக வெட்டி கொண்டிருக்கக்கூடிய அந்த போட்டோக்களை பயன்படுத்தக்கூடாது என்றும் seeman அந்த கூட்டத்தில் அவரது நிர்வாகிகளிடையே பேசினார்.
புரியலையே சார்.
புரியல? அது என்ன லோ இப்பு இத்துரு கொண்டு ஜாக்கெட்டு பின்னால முதுகு செவரு மாதிரி தெரியுது. உன்னை பார்க்கும்போது எனக்கே சிவு சிவு சிவுன்னு ஒரு மாதிரியா இருக்க. பசங்களுக்கு எப்படி இருக்கும்? நாளைக்கு பசங்களே ஒண்ணு கிடக்க ஒண்ணு பண்ணிட்டா என்ன ஆகும்? என் பொழப்புல மண்ணள்ளி போட பாக்குறியா? இனிமேல் ஸ்கூலுக்கு வர்றப்ப பழைய நடிகை கண்ணாமா மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு வரணும்.
இது இதில் மிக முக்கியமாக இந்த விஜய் கட்சியில் நானே வாய்ப்பு வாங்கி தருகிறேன் என்று கூறியதும், வேட்பாளரை நான் சொல்பவர் மட்டும்தான் நிற்க முடியும், அப்படி பிடிக்காதவர்கள் இங்கிருந்து சென்று விடுங்கள், வேறு கட்சிக்கு சென்றாலும் நான் வாய்ப்பு வாங்கி தருகிறேன் என்று குறிப்பிட்டதும், அதிலும் குறிப்பாக நாம் தமிழர் கட்சியும் தமிழக வெற்றி கழகமும் கூட்டணியில் இருக்கும் என்று தொடர்ந்து பேசப்பட்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அது நானே அந்த வேட்பாளர் வாய்ப்பை வாங்கி தருகிறேன் என்று seeman குறிப்பிட்டிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
டேய், என்னை சீரியஸாவே பார்க்க மாட்டீங்களா நீங்க?
போங்க சித்தப்பா, உங்க மூஞ்சில போய் யாராவது சீரியஸ்ல எதிர்பார்ப்பாங்களா?
உலக நாடுகள்லாம் எதிர்த்த போதும் ஒரு ஆளா நின்னு சண்டை செஞ்ச தலைவனின் பிள்ளை நாங்க. நான் பேசுற அரசியல் இருக்குல்ல, நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்க அரசியல் ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி நாலு அஞ்சு காலகட்டங்கள்ல இதையெல்லாம் எனக்கு கற்பித்த பேராசான் யாரு தெரியுமா? யாரு? இப்ப கைகட்டி இருக்கல, இதே மாதிரி எங்க அண்ணன் அங்கே பேசிட்டு இருக்கும்போது முன்னாடி உட்கார்ந்து இருந்த பையன் தான் நான். புரியுதா?
நான் கேட்கிறேன், seeman மேல நீ வந்து வருமான வரித்துறை ரைடு போமா? பல பல நூறு கோடி சொத்து சேர்த்துருக்க. நீ சோத்துக்கு இல்லாம இருந்தது கோடம்பாக்கத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கும் தெரியும்.
அறிவு கிட்டவனே, ஒரு மனுஷன் படுத்துட்டு கூட தெரியாம குப்பையை கொண்டாந்து வாயில கூட்டி போறேன்னா முட்டாப்படா.
அடிங், இது என்ன பெட்ரூமா ராஸ்கல்? பிச்சைக்கார பையல.
டேய் டேய், யாரடா பிச்சைக்காரங்கிற? யார பிச்சைக்காரங்கிற? நாங்க எல்லாருமே பிளான் பண்ணி படுத்திருக்கோம்டா.
seeman போறேன் வர வேண்டியலாம் தம்பி ஒரு நூறு ரூபா குடுறா, ஒரு பத்து ரூபா குடுறா பீடாவுக்குன்னு கேட்டுக்கிட்டு இருந்த ஆள் நீனு.
சரி புள்ள, ஒரு நூறுரூபா கொடு. நூறுரூபா குடு புள்ள, ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுற புள்ள. காலைல ஜிம்முக்கு போக சொல்ல கால் பண்ணி, என்ன எனக்கு ஷோல்டர் வீக் ஆகுது, டூல்ஸாக தூக்க முடியல. வட்டா புள்ள.
நோ, நாளைக்கு கால் பண்றேன், நாளைக்கு கால் பண்றேன், கண்டிப்பா கால் பண்றேன்.
தன்னுடைய மருத்துவ செலவுக்கும் சோத்துக்கும் வழி இல்லாத சீமானுக்கு கோடிக்கணக்கில் சொத்து சேர்ந்தது எப்படி? அதை மட்டும் சொல்லுங்க. ரெய்டு போவாங்களா? என்ன வருமானம்? கடந்த காலங்களில் இந்த கட்சி தொடங்குறதுக்கு முன்னாடி உங்களுடைய வருமானம் என்ன, இப்போ உங்களுடைய வருமானம் என்ன? ரெய்டு போவாங்களா? அமலாக்கத்துறை போகுமா? எப்படி நீ கட்சி நடத்துற? எங்கிருந்து வருமானம் வருது? இதை இதை நீங்கள் ஆராய்ந்தா போதும், சீமான் எவ்வளவு பெரிய துபாக்கூருங்கிறது உலகத்துக்கே வெளிச்சம் போடும்.
என்ன சின்ன பழம்
கிட்ட வந்து பேசாதயா, பேட்ஸ்மேன் அடிக்குது. ஓ, அதுக்கு தான் சென்ட் அடிக்கிறியா?
ஆமாங்க. இது ஆமா. ஓ ஐயா, ஏன் சோறு தின்னுபிட்டு
நீரை உறிஞ்சி விற்கிறாங்க. இப்போ இது போத்தல் இருங்க. இந்த இந்த முதலாளி இந்த முதலாளி எங்க இருக்காரு? இது குடிக்கிற திறன்ல இது இருக்கா? இவர் உறிஞ்சி விற்கிற உரிமையே எங்கே? இந்த இன்ன ஒரு மாசத்துல யாருக்குமே கிடைக்காத தண்ணீர் இந்த முதலாளிக்கு மட்டும் இப்படி கிடைக்குது. குடங்களை வச்சுக்கிட்டு வரிசையில் மூணு நாலு கிலோமீட்டருக்கு என் தாய்மார்கள் நிற்கிறாங்களே, என் தங்கைகள் நிற்கிறாங்க, எங்கள் அக்காக்கள் நிற்கும்போது இந்த முதலாளி மட்டும் அழைச்சி பேசணுன்னா குடுவ குடுவே இறக்குறாரு, போத்தல் போத்தலாக இறக்குறாரு. இது எங்கிருந்து வருது? யாருக்கும் கிடைக்காத தண்ணீர் இவங்களுக்கு எப்படி கிடைக்குது?
கருப்பேன் குசும்புக்காரன் கரெக்ட் பண்ண சொல்றானப்பா.
என்ன சாமி கரெக்ட் பண்றது?
கூற சவ ஒண்ணு, கூவாத சவ ஒண்ணு. இல விளாட்டங்கறியில நெஞ்சு கறி இல்லாட்டி கழுத்து கறி ஒரு கிலோ, ஆச்சி மட்டன் மசாலா பாக்கெட்டு ரெண்டு. கருப்பேன் விரும்பி சாப்பிடுற கோட்டு சரக்கு, வடநாட்டு சுருட்டு ஒரு பண்டல். <laughs> கடைசியா கருப்பனுக்கு ரோபன் கூலிங் கிளாஸ் ஒண்ணு. வெயில் ரொம்ப சாஸ்தியா இருக்குல்ல. <laughs>